ஸோ வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இஸ்மாயில். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Village Food Area. இப்போ நல்ல சரியான சம்மரு. இந்த சம்மரில் வந்து அடிக்கிற வெயிலுக்கு எந்த வருஷமுமே இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வெயிலாக இருக்குது. மேக்ஸிமம் வந்து இந்த சம்மருக்கு வந்து யார் யார் எங்கெங்கே எங்கெங்கே போகலாம் வைக்கலாம் அதாவது வந்து இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த மே மாதம் இப்போ உள்ள கரண்ட்டில் ஒரு ஃபால்ஸுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அது என்ன ஃபால்ஸ்னால் இங்கே பாருங்கள், தெரியுது பாருங்கள், பரவச உலகம். இந்த ஃபால்ஸுக்கு தான் நம்ம இன்றைக்கி உள்ளார போக போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்திலிருந்து ராசிபுரம் போகிற வழியில், சேலம் டு ராசிபுரம் போகிற வழியில் இந்த ஃபால்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. சப்போஸ் நீங்கள் வந்து காரு இந்த மாதிரி வந்தீங்கன்னா ஆல்ரெடி கூகுள் மேப்பை வச்சு நீங்கள் வந்துக்கலாம். இல்லை நீங்கள் பஸ்ஸில் தான் வரீங்கன்னா சேலத்தில் போய் இறங்கி சேலத்துலேருந்து ராசிபுரம் போகிற பஸ்ஸில் ஏறி நீங்கள் இந்த இடத்துல பரவச உலகத்தில் நிற்குமா, ஸ்டாப் இருக்கா அப்படின்னு கேட்டு ஏறிக்கிங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கு அடுத்து வந்து ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டாப் தான். அதனால் வந்து அந்த ஏரியா தகுந்த மாதிரி வந்துக்குங்க. ஸோ இந்த பரவச உலகத்தில் டிக்கெட் எவ்வளவு, இப்போ உள்ள கரண்ட்டில் டிக்கெட் எவ்வளவு, என்னென்ன விளையாட்டுகள் இருக்குது, அதாவது ட்ரை கேமு, வாட்டர் கேமு எல்லாமே என்னென்ன கேம் இருக்குன்னு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது இல்லாமல் ஃபுட்டு உள்ள ஃபுட்டு வந்து என்ன அளவில் கொடுக்குறாங்க, அது என்ன ரேட்டில் கொடுக்குறாங்கன்றது எல்லாம் தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இதுதான் என்ட்ரி. நம்ம உள்ளார போகலாம். பாருங்கள், என்ட்ரன்ஸில் வந்து பார்க் இயங்கும் நேரம்னு போட்டிருக்காங்க. காலை பத்து மணிலேருந்து சாயந்தரம் மாலை ஆறு மணி வரையும். இது பாருங்கள், உள்ள என்ட்ரன்ஸ் ஆன உடனே இது இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கிங் பண்ணலாம். காரு, வேனு, பஸ்ஸு நல்லா ஃபுல் பார்க்கிங் இருக்குது. டூ வீலர் வேணாலும் டூ வீலர் அங்கிட்டு பார்க்கிங் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், மோட்டார் சைக்கிள், அதாவது வந்து சைக்கிள் பைக்குக்கு பத்து ரூபா, காருக்கு இருபது ரூபா, வேனுக்கு ஐம்பது ரூபா, பஸ்ஸுக்கு ஐம்பது ரூபா. பாருங்கள் நண்பர்களே, இதுதான் என்ட்ரன்ஸு.
டைம் பார்த்தீங்கன்னா ஒம்பது முக்கால் தான் மார்னிங் ஆகுது. ஆனால் நல்ல ஒரு கூட்டம். இத்தனைக்கும் இது வீக் எண்டு கூட கிடையாது. பாருங்கள் பாருங்கள் நண்பர்களே, இப்போ வந்து பார்க்கிங் டைம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வாட்டர் கேம்ஸ் வந்து நான் பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும், ட்ரை கேம்ஸ் வந்து ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் போட்டிருக்காங்க. இது இல்லாமல் வெளி ஃபுட்டு வந்து உள்ளே வர வரவே கூடாதுன்ட்டாங்க. அலோன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மேக்ஸிமம் பெரியவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் அண்ட் லேடிஸ்ன்னு பார்த்தோம்னா டிக்கெட் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாயும், சில்ட்ரன்ஸுக்கு வந்து அதாவது தொண்ணூறு சென்டிமீட்டர்லேருந்து நூற்றி முப்பது சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ஆறுநூறுவாயும் சில்ட்ரன்ஸுக்கு டிக்கெட் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நிறைய மழை பெய்ய பெய்ய நிறைய வந்துருச்சு. அது நாங்க கல்யாணம் பண்ண புதுசுல.
Welcome area பாருங்கள் நண்பர்களே. உள்ளார வந்த உடனே ஹாப்பினஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு பக்காவாக இருக்குது. இதுக்கு நம்ம கைக்கு வந்து ஒரு பேண்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு டிக்கெட் எடுத்ததுக்கு. பாருங்கள் நண்பர்களே, உள்ளார வந்த உடனே ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. அந்த கேம்ஸ் எல்லாமே தெரியுது. உள்ளார வந்த உடனே பரவச உலகம் அப்படின்னு போட்டிருக்காங்க. கிளேட்டாக வருபவர்கள் எல்லா விளையாட்டுகளும் விரைந்து விளையாடுவோம். அஞ்சு மணிக்கு மேல் விளையாட அனுமதி இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்மளுடைய திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் வைக்கிறதுக்கு பிக் லாக்கர்னு ஒரு செக்ஷன் வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போகிற டெபாசிட் வந்து ஒன் ஃபிஃப்டி கொடுக்கணும். அது நம்ம ரிட்டன் கீ கொடுக்குறப்ப ஹண்ட்ரட் வந்து ரிட்டன் நம்மளுக்கு கையில் கொடுத்துருவாங்க. பாருங்கள் நண்பர்களே, நம்ம உள்ளார வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து இந்த வந்து டான்ஸு, வாட்டர் டான்ஸு, அப்படியே நம்ம உள்ளார போகலாம். பாருங்கள் நண்பர்களே, அதுக்கப்புறம் இந்த வாட்டர் ஃபால்ஸு பாருங்கள் நண்பர்களே. அதுக்கடுத்து இது சர்க்கஸு, சர்க்கிக்கிட்டே வர்றது பாருங்கள், வராங்க பாருங்கள் நண்பர்களே. அதுக்கப்புறம் இந்த ஒரு மேட் கேமு.
எல்லாம் கேம் தான்.
பாருங்கள், இப்போ நம்ம வந்து மேட் கேம் விளாட்றதுக்காக டாப்பில் வந்திருக்கோம். இங்கேருந்து பார்த்தா இதோடைய வியூவே சூப்பராக தெரியுது. சரியான ரஸ்ஸு, நம்ம க்யூவில் நின்று போகிற மாதிரி இருக்குது நண்பர்களே. இந்த கேம் பாருங்கள் நண்பர்களே, எல்லாருமே மேட்லேயும் வரலாம், பலூன்லேயும் வரலாம். டபுளில் வ பலூனில் வந்து எல்லாருமே டபுள் பேர் ரெண்டு பேர் வர்ற மாதிரி பலூன் அது. உண்மையிலே இந்த பரவச உலகத்துக்கு போனீங்கன்னா மறக்காமல் இந்த கேமை விளாடுங்க. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அந்த மேட் கேம் முடிஞ்ச உடனே நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தது வந்து ரெயின் டான்ஸுங்க. உண்மையில் வேறு லெவல், செம்ம வைபாக இருந்துச்சு. சரி, நம்ம உள்ளார போய் ஆட்டம் பாட்டம் வேறு லெவலில் இருந்துச்சு. இதில் என்ன ஒரு மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஒரு நாளைக்கு வந்து காலையில் பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் தான், வெறும் ரெண்டு மணி நேரம் மட்டும்தான் வந்து இது ப்ளே பண்ணுறாங்க. வேறு டைமெல்லாம் கிடையாது. அந்த டயத்தில் மட்டும் நம்ம ஷார்ப்பாக கரெக்டாக தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இதுக்கு போயே தீரணும். நம்மளுக்கு தெரியாமல் போனால் ஆனால் நம்மளுக்கு லக்கு. அவங்க போட்டிருந்த கலர் கலர் லைட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி மேலேருந்து அப்படியே ஊற்றுறது, அதுக்கு தகுந்த மாதிரி சாங்ஸு, இதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டு சூப்பராக வேறு லெவலில் இருந்துச்சு. அதோடைய கிளிப் ஒன்று போடுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
இந்த கேமும் பாருங்கள் நண்பர்களே, பரவச உலகம் போனீங்கன்னா இதையும் மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆனால் என்ன, இது ஒரு ஒரு தடவை ட்ரை பண்ணுறப்ப நம்ம க்யூவில் நின்று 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 போகிற மாதிரி வரும். ஆனால் ஒன்ஸ் போனோம்னா வேறு லெவலில் இருக்கும். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஜெயின் வீல் டைப் மாதிரி தான் மேலே நல்லா ஹைட்டில் கூட்டிகிட்டு போயிடும். ஹைட்டில் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே அந்த தண்ணியில் இறங்கி ஏறும். பாருங்களேன் நீங்களே எப்படி இருக்குன்னு.
பாருங்க நண்பர்களே, அது முடிஞ்ச உடனே நம்ம வந்து வேவ்ஸுக்கு வந்திருக்கோம்.
ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, இதோட நம்ம வந்து வாட்டர் கேம்ஸ் முடிஞ்சு இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ஆகுது. சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாதம், தயிர் சாதம், வெஜிடபிள் பிரியாணி, சிக்கன் பிரியாணி கொடுக்குறாங்க. சிக்கன் பிரியாணி மட்டும் ஒன் தேர்ட்டி ருபீஸ், நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. மற்றது எல்லாமே வந்து எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஒரு அளவு ஒரு ஆள் சாப்பிட்லாம், மீடியமாக இருக்குது. ரொம்ப நல்லா சாப்பிட்றவங்க ஒரு ஆள் சாப்பிட முடியாது. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, இதோட பார்ட் டூ வந்து கூடிய விரைவில் வரும். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.